ம்.
ஒரு நடிகை வந்து ஒரு 7 ஆண்டுகள்ல 70 படங்கள் நடிச்சிருக்காருன்னா அது கண்டிப்பா தலைவர் மட்டும்தான்.
அவர் 1000 crores Rajini படத்தை அவங்க கொடுக்க முடியுமா அப்படின்னு பேசுறாங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு இதுனா அப்ப அவர் எந்த ஹைட்ல இருக்கிறாரு, அவரோட இண்டஸ்ட்ரியில எந்த ஹைட்ல இருக்கிறாரு.
Correct, correct, correct.
Plan என்னவா இருக்குது? லைக் ஓடிடில வந்ததுக்கு அப்புறம் பாத்துக்கலாம்னு இருக்கலாம், இல்லப்பா நான் மட்டும் போய் பாத்துருவோம் ஃபர்ஸ்ட் படத்தை.
ரஜினி படம்னாலே அது தியேட்டர் தான், வீடு கிடையாது.
தலைவர் பிரசன்ஸ் அது இருந்துட்டு படம் அப்படியே விறுவிறுன்னு போனுச்சுன்னா முடிஞ்சுச்சு. அதுவே வந்து அள்ளிரும். ஒரு மினிமம் ஒரு 5 தடவை பாத்திரலாம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸ்டார் நம்ம மெயின்டைன் பண்ணணும், இன்னைக்கும் ஹை பட்ஜெட் மெயின்டைன் பண்ணணும், இதெல்லாம் பண்ணணும்னா நம்ம லைஃப்லயே அதுக்கு ஃபார்முலா இருக்கு. அந்த அதாவது அவர்கிட்ட இருந்து எடுத்துக்க வேண்டிய ஃபார்முலா இருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
சிவா மேம் உங்ககிட்ட கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். சிவா சார் கிட்ட நான் வந்து கேட்டேன் ஆன்மீகத்தை அன்எக்ஸ்ப்ளோர்டு பண்ணது அப்படின்ட்டு. அந்த வின்சன் சொன்னாரு தேசியத்தை அன்எக்ஸ்ப்ளோர் பண்ணதுன்ட்டு. பட் உங்ககிட்ட ஸ்பெசிஃபிக்கா பீயிங் ஃபீமேல் தலைவர் ஃபேன் உங்ககிட்ட கொஸ்டின் கேட்கறது என்னன்னா, தலைவருக்கு வந்து ஃபீமேல் ஃபேன்ஸே ரொம்ப கம்மி அப்படின்றது ஒரு ஜென்ரல் இது. எல்லா பொண்ணுங்களும் வந்து கமல் ஃபேன்ஸ் தான், ரஜினிக்கு ஃபேன்ஸே கம்மின்ட்டு. So being as a female நீங்க எப்போ வந்து அந்த ரஜினி சாம் நம்மளும் வந்து ஒரு ரஜினி ரசிகதான்ப்பா அப்படின்னு ஃபீல் பண்ணது, அந்த பாயிண்ட் ஆஃப் டைம் எப்படி உங்களுக்கு?
நீங்க அவருடைய அந்த காலகட்டங்கள்ல படங்கள்லாம் பாத்தீங்கன்னா அபூர்வ ராகங்கள்ல ஸ்டார்ட் செய்து ஒரு வில்லனா கவனிக்கப்பட்டார். ஃபர்ஸ்ட் படத்திலே பாத்தீங்கன்னா கமல்ஹாசன் வந்து ஒரு கதாநாயகரா அதாவது அறியப்பட்டதை தாண்டி வில்லனாக ரொம்ப சிறப்பா அறியப்பட்டவர் ரஜினின்னு நான் ஃபீல் பண்றேன். அது வந்து அபூர்வ ராகங்களாக இருக்கட்டும், பைரவியாக இருக்கட்டும், யாருப்பா அது அந்த பையன் சூப்பரா பண்றாரு அப்படிதான் எல்லாருமே நினைச்சாங்க.
Perfectly, perfectly.
ஒரு ஹீரோவை தாண்டி ஒரு வில்லன் டுவர்ட்ஸ் அட்ராக்ஷன் போகுதுன்னா அது கண்டிப்பா இவர் ஒத்தராலதான் அந்த மேஜிக்கை பண்ண முடியும். அப்படி இருந்த காலகட்டங்களை தாண்டி கொஞ்சம் கொஞ்சமா ராஜா சின்ன ரோஜா, அந்த வேலைக்காரன், அந்த மாதிரி அந்த ஒரு சூழல்லாம் வந்து ஒரு யங் ரஜினியை பார்க்கும்போது சூப்பர்யா மாசியா அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு மக்கள் தலைவரா மாற ஆரம்பிச்சிட்டாரு.
Correct, correct, correct.
ஒரு நடிகை வந்து ஒரு 7 ஆண்டுகள்ல 70 படங்கள் நடிச்சிருக்காருன்னா அது கண்டிப்பா தலைவர் மட்டும்தான்.
ம்.
அதே மாதிரி 1978ல மட்டும் பாத்தீங்கன்னா ஒரே வருஷத்துல 21 படம் நடிச்சிருக்காரு. இப்பெல்லாம் இருக்கிற நடிகர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு படமோ 2 படமோ தான் நடிக்கிறாங்க.
Yes yes yes.
ஆனா 78ல 21 படம்னா இவர் ஒருத்தர் தான் சாத்தியப்பட்டிருக்காரு. அப்ப அந்த ஸ்கூல் டேஸ் எல்லாம் வரும்போது ஏ நான் ரஜினி ஃபேன்யா அப்படின்னு சொல்றதே வந்து ரொம்ப பெருமையா இருக்கும். தலைவர் அப்படின்னு சொல்லும் போது பெருமையா.
அது காலம் வரைக்கும் எப்படி சொல்ற மாதிரி.
நான் ஆல்ரெடி நம்ம இன்டர்வியூல சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட ஒரு முறை, அத்திவரதரை பார்க்க போகும்போது அவர் வந்து தலைவர் அப்படின்னு ஏறி நின்று கட்டினோன்னு பக்கத்துல இருந்தவங்க எல்லாம் எட்டி பாரு. அந்த மாதிரி ஃபீமேல் ஃபேன்ஸ் மேல் ஃபேன்ஸ்ங்கிறத தாண்டி ஒரு டீனேஜ் அந்த மாதிரி ஏரியால வேணா கமலை பிடிக்கும், ஏ ரொமான்டிக் ஹீரோவா இருக்கு அந்த மாதிரி வேணா கமலை பிடிக்கும். எவர் கிரீன் ஒரே ஒரு ஹீரோ பிடிக்கும்னா அது கண்டிப்பா ரஜினி மட்டும்தான், ரஜினி மட்டும்தான் யாரா இருந்தாலும். இன்னைக்கு வந்து பசங்களுக்கு வந்து அடுத்து வர ஹீரோஸ்க்கெல்லாம் நிறைய விஷயத்துல நம்ம பேசிட்டு இருந்த போது சொன்னேன், அது வந்து அவருடைய வாழ்க்கை அப்படியே நின்னு திரும்பி பார்க்கும்போது அவர் எப்படி அந்த வாழ்க்கையை வாழ்ந்து வந்தாரு, எப்படி கடந்து வந்தாரு அப்படிங்கிற விஷயங்களாக இருக்கட்டும். சில இடத்துல வந்து பழச மறக்காம இருக்கிறதுன்னு இருக்குல்ல, எவ்வளவு பெரிய ஹைட்ஸுக்கு போனாலும் இன்னைக்கு வந்து லெவல்ல அறியப்படுறாரு.
ம்.
ஜப்பான் எங்க மொழியே தெரியாத இடத்துல கூட இவரோட ஆக்டிங்காக கொண்டாடப்படுறாரு. மக்கள் வந்து அப்படியே ஒரு கிட்ட என்னமோ ஒரு பாபா அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அவரை வந்து ரொம்ப ஒரு பர்ஷியஸா நினைக்கிறாங்க. சோ இப்படி எங்கெங்கயோ நமக்கெல்லாம் ஒரு ரெண்டு பேர் வழியில பார்த்து நீங்க இதை பண்றீங்களான்னு கேட்டாலே நமக்கெல்லாம் அப்படியே சல்லுன்னு பறக்கிற மாதிரி இருக்கு.
Correct, correct.
ஆனா அவர் எங்கெல்லாமோ இருக்கும் போதே கூட அது வந்து ரொம்ப சட்டிலா தளவு பேசாம அப்படியே எஸ் ஹம்பிளா அந்த subtle towards People இருக்குல்ல, அது ரொம்ப பெரிய விஷயமா நான் நினைக்கிறேன்.
ம். Correct, correct.
எந்த இடத்துலயுமே அவரை வந்து தன்னை வந்து தன்னுடைய நெகட்டிவ்ஸா இருந்தாலும் அதை ஓப்பனா வெளியில மேடைகள்ல பேசுறதா இருக்கட்டும், இவருடைய பல இடத்துல 1996 நம்ம அரசியல் முடிவுகள்ல வந்து இவருடைய வார்த்தைகள் பெரும் பங்கு வகித்தது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சதா இருக்கு.
ம், ம், ம்.
அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா படங்கள்ல மட்டுமே அரசியல் பேசி வந்த ரஜினி வந்து ஒரு ஸ்டேஜ்ல இசை வெளியீட்டு விழாக்கள்லயும் அரசியல் பேசுவதை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த இடத்துலதான் வந்து ஆன்மீகத்தை வந்து கையில் எடுத்தாரு. இவர் அரசியலுக்கு வரணும்னு நினைச்சவங்க அதிகம் அதிகம். எம்ஜிஆருக்கு பிறகு ஒரு நடிகர் அரசியல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்னா தமிழ் பெரிதாக நம்பினார்கள் அப்படிதான் நான் சொல்வேன் இந்த இடத்துல.
ம். True, true, true. சிவகுமார் சார் கிட்ட இது கொஞ்சம் அரசியல் கேள்விதான், பட் இது கேட்கணும்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா ட்விட்டர்ல பேசும்போது மோஸ்ட்லி ஒரு தேசியவாதியா வந்து அறியப்படுவீங்க. Most of the Rajini fans அப்படிதான். ஸோ அந்த நேஷனலிசம் அப்படின்ற ஒரு ஃபேக்டர் வந்து உங்க நீங்க இன்ஸ்பயர் ஆனது ரஜினி ஒரு முக்கிய காரணமா இருந்தாரா, இல்ல இந்த நேஷனல் எப்படி எல்லா ரஜினி ஃபேன்ஸ்க்கும் அந்த நேஷனலிசம் அப்படின்ற ஒரு ஃபேக்டர் வந்து காமன் ஃபேக்டரா இருக்கு?
நான் என்ன நினைக்கிறேன்னா, பர்சனலா என்ன கேட்டீங்கன்னா, எனக்கு வந்து ஒரு நேஷனல் இதுங்கிறது கொஞ்சம் சின்ன வயசுல இருந்தே ஸ்கூல்ல நமக்கு சொல்லி தர்றது போறதா. ஏன்னா அந்த பீரியட்ல பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இப்போ 80s எல்லாம் எடுத்துக்கிட்டா இந்த நேஷனலிசம்
இல்ல எல்லாருக்குமே அந்த மாதிரி தானே. ஆனா நான் பாக்குற இந்த ஒரு காமன் திங்ல வந்து ரஜினி ஃபேன்ஸ்ன்றதுல வந்து நேஷனலிசம் ஒரு டிஃபால்ட்டான பைண்டிங் கேரக்டரா இருக்கு.
அதுக்கு முக்கியமான ரீசன் தலைவர் வந்து அவரோட பேச்சு எல்லாத்தையும் முடிக்கும்போது ஜெய்ஹிந்த் சொல்லி தான் முடிப்பார். நீங்க வந்து எல்லாத்துலயுமே அதை பார்க்கலாம்.
ம், ம், ம்.
எப்பயில இருந்தே அவர் போடுற லெட்டர் அந்த இதெல்லாம் எதுனா வாழ்க தமிழ்நாடு, வாழ்க இந்தியா, அந்த மாதிரி ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்தோட தான் முடியும் அது.
எழுதுனா கூட.
ஸோ அந்த ஜெய்ஹிந்த்ங்கிற ஒரு இது இல்லாமலே அவர் வந்து பண்ணவே கிடையாது.
ம், ம், ம்.
அது ஒரு விஷயம். ரெண்டாவது, நீங்க இந்த ஒரு பேசிக்கா யோசிச்சு பாருங்களேன். நமக்கு வந்து தமிழ்நாட்டுல இங்கே பிறந்து இங்கே வளர்ந்து அப்படின்னு தமிழ்னு சொல்லி எல்லாருக்குமே வந்து நிறைய பேர் பிடிச்ச ஹீரோஸும் தமிழ் அப்படி தமிழ் தமிழ்னு தான் இருப்பாங்க. தமிழர் அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு பேச்சு சொல்றேன்.
ம், ம்.
அந்த மாதிரியான ஒரு இதுல இருக்கும்போது நமக்கு வந்து
ம். ஒரு ஐடென்டிட்டி கார்டு பிளே பண்ற மாதிரி.
அந்த மாதிரி இருக்கும். பட் நமக்கு வந்து இயல்பாவே வந்து ஒருத்தர் வேற ஒரு மாநிலத்திலேருந்து வந்த ஒருத்தர் நமக்கு பிடிச்சி போச்சு, அவரும் இங்க வந்து நம்மளோட ஒரு ஜெல் ஆயிட்டார் அப்படிங்கும் போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம அந்த நேஷனல் அந்த மெயின் ஸ்ட்ரீம்ல வந்துடுறோம் நம்ம. அதுவே ஒரு பெரிய டிஃபரன்ஷியேட்டர் நமக்கு.
ம், ம், ம்.
மத்தவங்க எல்லாம் பேசினா நான் தமிழ், நான் ஒரு தமிழனோட ரசிகன் அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. நமக்கு அந்த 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 கான்செப்ட் எடுத்த இடத்துல அடிபட்டுருது. அப்பா நான் ரஜினி ஃபேன் பா அப்படின்னு அங்கேயே முடிஞ்சிருச்சு.
அவ்வளவுதான்.
அண்ட் அவருமே வந்து அவர் he also has a couple of identities. என்னன்னா, ஒண்ணு வந்து அவர் மராட்டியர், அந்த இது ஒரு இது சிவாஜிராவ் கேக்வாட் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டா, இன்னொன்னு கர்நாடகால வளர்ந்தேன் அப்படிங்கிறார். ஸோ இவங்களே பேசும்போது என்ன சொல்லுவாங்க, அவர் மராட்டிய ராமான கன்னடா ராமாங்க. நமக்கு எந்த வகையில பார்த்தாலும் நமக்கு வந்து அந்த இது வந்து சேர்ந்துருதா, அதனால வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்ம வந்து
இன்னும் கூட ரஜினி ஃபேன்ஸால அவர் கன்னடர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்ல முடியாது, கேட்கவே முடியாது. அதெல்லாம் உண்மை.
அதேதான். அது ஒரு கட்டத்துல போர் அடிச்சிருச்சுன்னு சொல்லலாம் நம்மள. நம்மளுக்கு வந்து தேடா வேற ஏதாவது புதுசா அவர் ஒரு பஞ்சாபினாவது சொல்லுங்கடா, இல்ல நார்த் ஈஸ்ட் ஆளுனாவது சொல்லுங்கடா, கன்னடா கன்னடான்னு சொல்லி போர் அடிச்சிருச்சுடான்ற மாதிரி இருக்கும். அண்ட் சின்ஸ் நான் வந்து அந்த பெங்களூர் ஏரியா அப்படின்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, ரஜினி உங்க ஊர்ல தான் கம்பெனி வச்சிருக்காரு, எந்த கம்பெனினாவது கொஞ்சம் சொல்லுங்கடா, நானும் போய் ஒரு ரெசியூம் போட்டு வரேன், எனக்கு வேலையாவது கிடைக்கும், நானும் ஊர் பக்கத்துலயே இருப்பேன் அப்படின்ற மாதிரிதான் இருக்கும். சோ அது ஒரு டிஃப்ரெண்டான விஷயம் தான். But sir Sivakumar,
1980கள்லயே இங்க பசங்க படிக்கிறதுக்காக ஸ்கூல் ஆரம்பிச்சுட்டாரு அவர். அதை யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. அவர் மனைவி ஆரம்பிச்சு நடத்துறாங்க.
correct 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 correct. But அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் காசு புடுங்கிறதுக்காக நடத்துறாங்க அப்படின்ற மாதிரி அதுக்கும் பண்ற தூற்றுவார்கள் தான் எப்பவுமே அதுல வந்து கொஸ்டின் இல்லை. பட் சிவா சார் அகைன் உங்ககிட்ட கேட்கணும், ரொம்ப வியந்த குவாலிட்டி அப்படின்னு ரஜினி பத்தி பேசும்போது நிறைய பேர் அந்த ஹம்பிளா இருக்கிறது வந்து சொல்லுவாங்க, ஆன்மீகம் வந்து சொல்றாங்க, நிறைய சொல்றாங்க. நீங்க பர்சனலா ரஜினி கிட்ட இருந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் எடுத்தது, இல்ல நீங்க வியந்த குவாலிட்டி, இல்ல எடுக்கணும்னு நினைக்கிற ஒரு குவாலிட்டி என்னது?
நிறைய இருக்கு. அதுல வந்து இன்னும் சொல்ல போனா, நான் வந்து இப்ப நானும் ஒரு ரஜினி ஃபேனாவே எவால்வ் ஆயிட்டே இருக்கிறேன். நான் ரீசெண்ட் டைம்ஸ் இன்னுமே ஒரு எவால்வ் ஆகிற மாதிரி தோணும். எஸ்பெஷலி ஒரு 2018ல இருந்து எடுத்துக்கிட்டா நமக்கு வந்து இப்போ அவரை பத்தி கவரேஜ் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து சோசியல் மீடியா இவ்வளவு ஆக்டிவா கிடையாது. எப்பயாவது அப்பப்போ அவர் பேசினது நம்ம நிறைய படிச்சிருப்போம், இல்லாட்டி ஒன்று ரெண்டு வீடியோ வந்துருச்சுன்னா பார்த்துருப்போம், அவ்வளவுதான். பட் இப்போ 2018க்கு அப்புறம் அவர் எங்க போனாலும் ஃபாலோ பண்றாங்க அந்த மாதிரிலாம் இருக்கா. ஸோ நான் அப்படி எவால்வ் ஆயிட்டே இருக்கேன். ஒரு விஷயம் நான் வந்து ரொம்ப இதுவா வியக்கிறது அப்படின்னா, நீங்க வந்து இப்ப நம்ம வந்து ஒரு ஹம்பிள் பிகினிங்ஸ்லாம் வச்சுக்குவோம். பட் அந்த ஒரு உயரத்துக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த உயரத்தை தாங்கிறதுக்கே வந்து நம்ம கிட்ட ஒரு அந்த கெப்பாசிட்டி வேணும். இது வந்து நம்ம பேசுறது வந்து ரொம்ப Easy.
Correct correct correct.
நீங்க வந்து பணம் சம்பாதிக்கிறது என்னென்னமோ பண்ணி ஏதோ ஒரு வகையில போயிருங்க, நேர்மையா சொல்றேன், நேர்மையா போயிட்டாலும் அந்த இதுக்கு அந்த வெயிட் தாங்கிறது இருக்குல்ல, சாதாரண விஷயம் கிடையாது. இவர் 50 வருஷமா இருந்துகிட்டு இன்னைக்கும் வந்து இண்டஸ்ட்ரியில இப்ப வந்து 1000 crores பேசுறாங்க. அது நடக்குது நடக்கலங்கிற செகண்டரின்னு வச்சுக்கோமே. அவர் 1000 crores Rajini படத்தை அவங்க கொடுக்க முடியுமா அப்படின்னு பேசுறாங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு இதுனா, அப்ப அவர் எந்த ஹைட்ல இருக்கிறாரு, அவரோட இண்டஸ்ட்ரியில எந்த ஹைட்ல இருக்கிறாரு, அதை வந்து ஹோல்ட் பண்றதுன்னு இருக்குல்ல, அது வந்து சாதாரண விஷயம் இல்ல.
Correct correct correct.
அதை ஹோல்ட் பண்றதுங்கிற நம்ம எடுத்துட்டாமே நிறைய விஷயம் நம்ம வந்து அதுல இருந்து கத்துக்க முடியும். அதுக்கு ஒரு முக்கியமான ரீசன் அவரோட ஆன்மீகம், அவரோட அந்த டிசிப்ளின் என்னென்னலாம் இருக்கோ அது எல்லாமே நம்ம கத்துக்க முடியும்.
Correct correct correct.
பட் சிங்கிள் ஸ்ட்ரைக்கிங் பாயிண்ட் நான் அதை அப்படிதான் எடுத்துக்குவேன். நம்ம எந்த ஹைட்டுக்கு போனாலும் அதை ஹோல்ட் பண்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம அவர்கிட்ட இருந்து கத்துக்கணும்.
Super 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 sir. But Subha ma'am கிட்ட அதே மாதிரி ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ஒரு மீடியால இருக்கோம், யூடியூப்ல பண்றோம், இதெல்லாம் நம்ம பண்ணும்போது என்னோட ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தலைவருக்காக தான் 2017-18 டைம்ல நான் எழுத ஆரம்பிச்சதுதான். சும்மா ஃபேஸ்புக்ல சாதாரணமா நான் எழுதுனது, பல தலைவர் ரசிகர்களோட கனெக்ஷன் கிடைச்சது. அப்படியே நம்ம யூடியூப் மீடியா அப்படின்ற மாதிரி வந்து ஜேர்னலிசம் எல்லாம் படிக்க போனோம். அது ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படின்னு கேட்டா இன்னும் நான் தலைவர் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ உங்களோட ஜேர்னில வந்து தலைவர் எங்கேயாவது வந்து ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டாவோ இல்ல ஒரு உந்து சக்தியாவோ இல்ல ஒரு டச் பண்ற பாயிண்டாவோ எப்பயாவது இருந்திருக்காரா?
தலைவர் வந்து நிறைய இடத்துல வந்து அந்த மாதிரி ஒரு இன்ஸ்பயர் ஆனது. நீங்க ஸ்பிரிச்சுவாலிட்டியை பத்தி பேசிட்டு இருந்தீங்க. பொதுவாகவே இருக்காங்கல்ல, அவங்கள வந்து ஈஸியா டியூன் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரியான மைண்ட் செட் இருந்த காலகட்டம். நான் இப்ப சொல்லல, லேட் பிஃபோர் 20 2 decades பிஃபோரா சொல்றேன். சோ அந்த மாதிரியான ஒரு பீரியட்லயே பாத்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவலிசத்தை ஸ்லைட்டா இல்ல கொஞ்சம் ஸ்ட்ராங்காவே கொண்டு வந்து அந்த ஸ்பிரிச்சுவலிசமும் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டெபினேஷனை வந்து நிறைய யூத் மனசுல கொண்டு போனதுல அவருக்கு ஒரு பெரிய பங்குன்னு நினைக்கிறேன். நீங்க பேசும்போது சொன்னீங்க கார்கில் வார்ல இருந்த இன்ஸ்பிரேஷன் வின்ஸ்டன் வந்து இப்ப ஆபரேஷன் சிந்தூர்ல இல்ல அப்படின்னு சொல்றாரு.
ஓகே.
அட்லீஸ்ட் அந்த கார்கில் வார்ல பத்தி இப்பவாவது கொஞ்சோண்டு அது இருக்குன்னா அதுக்கு ஒரு ரீசன் வந்து நான் இவரை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவு ஸ்ட்ராங்கா நேஷனலிஸ்டிக் ஃபீலிங்கை வந்து மக்கள் மனசுல ஏற்படுத்தினதுல, மக்கள்ல அந்த அவங்களோட ரசிகர்கள் மனசுல ரொம்ப ஸ்ட்ராங்கா. ஏன்னா இன்றைக்கு வந்து இளைஞர்கள் வந்து நீங்க எப்படி வேணா டியூன் பண்ணலாம்னு இருக்கிற நேரத்துல இதுவும் ஒரு பார்ட்டியா, இதையும் நீங்க எடுத்துக்கலாம், it is also good அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ் அட்லீஸ்ட் கொண்டு போய் சேர்த்த பெருமை வந்து ரஜினி சார் அவரை சாரும். ரெண்டாவது இவர் சொன்ன மாதிரி ஒரு கிங்டம்ல அன்பீட்டபிள் கிங்கா இன்று வரும் இருக்காரு அப்படின்னா கண்டிப்பா அவருடைய அந்த பொசிஷன் அவர் ஸ்ட்ராங்கா ஹோல்ட் பண்றது மட்டும்தான் ரீசன். எவ்வளவு பேர் வந்தாலும் இவரோட படத்தை பீட் பண்ண முடியுமா, இவரோட கலெக்ஷனை தாண்ட முடியுமா அப்படிதான் பாக்குறாங்க. ஏ இன்னும் எவ்வளவோ பேர் யங் ஹீரோஸ் கூட போட்டி போடுங்கய்யா, அவர் போயிட்டாருயா அவ்வளவு தூரம் அப்படின்னா கூட இல்ல இல்ல எங்களுக்கு டார்கெட் இவர் தான் அப்படின்னு நினைச்சு போட்டி போடுறாங்களே இன்னைக்கு இருக்கிற யூத் ஹீரோஸ் கூட. நாங்க வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த மாதிரி நாங்க வந்து சினிமால ஒரு பெரிய பொசிஷன் இருக்கோம், நம்பர் 1 பொசிஷன், ஆனாலும் அதெல்லாம் தியாகம் பண்ணிட்டு அடுத்த ஒர்க்கு வரோம்னு சொல்லும் போது எங்க இருந்தாலும் நம்பர் 1 பொசிஷன் நான் தான்,
இந்த கேரியரோட உச்சம்.
நம்பர் 1 பொசிஷன்.
அதாவது அந்த நம்பர் 1 வந்து விட்டுட்டாங்க. இப்ப number 2 is the new number 1. எப்படி வந்து 30 is the new 20s அப்படின்னு ஏஜ்ல சொல்றாங்களா, அந்த மாதிரி number 2 is the new number 1 அப்படின்ற மாதிரி மாட்டாங்க. இப்ப நம்பர் 2ல இருந்தாலே நான் தான் நம்பர் 1 கிளைம் பண்ணிக்கலாம்.
அதாவது 78ல இருந்து 78ல தான் ஃபர்ஸ்ட் அவருக்கு அந்த சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற அந்த பட்டம் கொடுக்க ஆரம்பிச்சதா தெரியுது. அந்த 78ல இருந்து இன்று வரை இன்னைக்கு என்ன 2025ல நம்பர் இருக்கும், 78ங்கிறது எந்த நம்பர், அதுல இருந்து இது வரைக்கும் சூப்பர் ஸ்டார்னா one and only super star தான், no other one for that name அப்படின்னு.
இல்ல, நான் இப்போ நீங்க ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி கூட சிவா கிட்டே சொல்லியிருந்தேன், வின்ஷன் கிட்டே சொன்னேன், நம்ம வீடியோல இன்னொரு இடத்துல கூட சொல்லியிருக்கேன். தலைவருக்கு ஊத்தாப்போன்னு ஒரு டைட்டில் கொடுத்திருந்தா கூட நான் தாண்டா அடுத்த ஊத்தாப்போம், நான் தாண்டா அடுத்த ஊத்தாப்பம் யார் அப்படின்னு தான் டிபேட் நடந்திருக்குமே தவிர சூப்பர் ஸ்டார்ன்றதுக்காக இல்ல, அந்த சூப்பர் ஸ்டார் டைட்டில வச்சுருக்கிற ரஜினி யாரு அப்படின்றதுதான் எங்க டாபிக்கா இருக்கு.
என்ன தெரியுமா, சில இடத்துல கருத்துக்களால முரண்பட்டா கூட அந்த மேடையை கூட தன்வசம் ஆக்கிக்கிறதுல இவரை தாண்டி ஈக்குவலைஸா யாருமே நம்ம சொல்ல முடியாது.
அண்ட் சிவா சார்,
கருத்துக்களால ஒரு இடத்துல கருத்தியல் மோதல் இருக்கும், ஆனா கூட அந்த இடத்த கூட தன்வசமா ஈஸியா மாத்திப்பாரு. லாஸ்ட் இதுல கூட சொல்லியிருந்தாரு, நான் போன தடவை பேசும்போது தவறா புரிந்து கொள்ளப்பட்டது, சூப்பர் சீனியர்ஸ் எல்லாம் மறந்து பிடிப்பாங்க. அது அப்படியே இந்த வாட்டி ஜஸ்ட் அப்படியே அந்த
அப்படியே லைட்டா அப்படியே மண்டையை சொரிஞ்சுனே பேச ஆரம்பிச்சாருனாலே யாரோ ரோஸ்ட் ஆக போறாங்க அப்படின்றதுதான் அங்க அர்த்தம்.
ரொம்ப ஈஸியா அடிச்ச மாதிரி வலிச்ச மாதிரி இருக்கக்கூடாது, வலிச்சோங்கிறதுக்காக அழவும் கூடாதுங்கிற மாதிரி அந்த மேட்டர் அப்படியே பினிஷ் ஆஃப் பண்றது, யாருக்குமே வருத்தம் வராம பினிஷ் ஆஃப் பண்றதுல இவருக்கு நிகர் இவர் தான்.
சோ எஸ் சிவா சார், உங்க எஸ், அந்த டாபிக் நம்ம செப்பரேட்டாவே நம்ம ஹேண்டில் பண்ணுவோம். சிவா சார், உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஃபினான்ஷியல் அட்வைஸ் கேட்கணும்னு நினைக்கிறேன். நீங்க ட்விட்டர்ல நிறைய இடத்துல இந்த எக்கனாமிக்ஸ் பத்தி எழுதுறதால இந்த டைம்ல வந்து சர்க்காரோட ஸ்டாக்ஸ் ஏதாவது வாங்கி போடுறது பெனிஃபிட்டா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு புது படம் வரத்துக்கு இல்ல சர்க்காரோட கலெக்ஷன் ஆகட்டும், சர்க்காரோட மார்க்கெட் வேல்யூ ஆகட்டும், ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன்ன்றது ஒரு 5 crores வந்து ஏறி போடுது. ஸோ ப்ரீ புக்கிங் எல்லாம் பார்க்கும்போது சர்க்கார் ஸ்டாக்ஸ் ஏதாவது வாங்கி போட்டா பெட்டரா இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்ல ஜனநாயகன் ஸ்டாக்ஸ் டைரக்டா வாங்கிடலாமா?
இல்ல இல்ல, ஆக்சுவலா இப்ப சர்க்காரே வந்து லியோ முந்திடுச்சு. அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இப்ப வந்து லியோ தான் வந்து ஏறிட்டே போயிட்டு இருக்கு.
ஓகே
லியோவோட இது அப்ப ரீசெண்டா நேத்து தான் பார்க்கும்போது பீஸ்ட வச்சு கொண்டு வந்திருந்தாங்க.
ஓகே.
அப்பதான் கேட்டேன், கொண்டு வர்றது கொண்டு வரீங்க, ஏன்டா பீஸ்ட் எல்லாம் கொண்டு வரீங்க அப்படின்றேன். அதனால வந்து இப்ப எல்லா படமுமே வந்து இப்ப ஒரு 5 கோடி 10 கோடி ஏறிட்டே தான் இருக்குது. பட்
அதே மாதிரி இப்ப நீங்க குறைக்கிற மாதிரி இருந்தா ஜெயிலர் வந்து ஒரு 5 கோடி குறைச்சிடலாமா? ஏதாவது குறையிற மாதிரி இருந்தா?
ஜெயிலர் வந்து நீங்க குறைக்கிறது கொஞ்சம் சிரமம். ஏன்னா எல்லா இடத்துலயும் ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு. இப்போ வந்து அது ஒரு பெஞ்ச் மார்க் ஆயிடுச்சு.
உடனடியா முடியாது, ஒரு 5 வருஷம் கழிச்சு நடக்கும்.
அந்த மாதிரி வேணா குறைக்க ட்ரை பண்ணலாம். பட் இப்போது இம்மீடியட்டா பண்றது வாய்ப்பு கம்மி தான் நினைக்கிறேன். பட் ரொம்ப அவங்களாம் வந்து ஜனநாயகம் வந்து அதுதான், இதெல்லாம் தாண்டி என்ன 1000 பேசிட்டு இருக்கேன் பாரு, அடுத்து 2000 அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஸோ பட்
அது வந்து 2026 தான் தெரியும்.
இப்பயே எனக்கு தெரிஞ்சு ஜனநாயகனுக்கான 2000 கோடி, ஃபர்ஸ்ட் 2000 கோடின்றதுக்கான போஸ்டர் ரெடி பண்ணிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன் நானு. ஸோ மேம், இப்போ உங்ககிட்ட ஒரு ஃபைனல் கொஸ்டினா கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்போ ஏ சர்டிபிகேட் அப்படின்றது வந்துருச்சு, நிறைய பேர் அது வந்து ஒரு இதுவாக தான் இருக்கு. ஜென்ரலாவே லேடிஸ் வந்து வயலன்ஸ் எதிர்பார்க்க மாட்டாங்க, ஒரு ஃபேமிலி ட்ராமாவாக தான் இருக்கணும்னு ஒரு ஜென்ரல் நோஷன் வந்து இருக்குது. ஸோ உங்க ஃபேமிலியில வந்து இப்போ எல்லாரும் ஜென்ரலா தலைவர் படம்னா ஃபேமிலியோட போவோம். இப்போ உங்க குழந்தைங்களை கூட்டின்னு போக முடியாது, ஏ சர்டிபிகேட் அப்படி இப்படி இருக்கு. பட் உங்களோட பிளான் என்னவா இருக்குது? லைக் ஓடிடில வந்ததுக்கு அப்புறம் பாத்துக்கலாம்னு இருக்கலாம், இல்லப்பா நான் மட்டும் போய் பாத்துருவோம் ஃபர்ஸ்ட் படத்தை, பசங்களாம் அப்புறம் பாத்துக்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ரஜினி படம்னாலே அது தியேட்டர் தான், வீடு கிடையாது. இன்னும் எவ்வளவு மாறினாலும் தியேட்டர் பெரிய ஸ்கிரீன், அந்த சத்தம் காதை கிழிக்கிற சத்தத்தோட ஆல்மோஸ்ட் FTFS போக முடியாது.
விடே கிடையாது.
செகண்ட் ஷோ தேர்ட் ஷோ அன்னைக்கு நைட் ஷோவாவது போனாதான் தூக்கம் வரும்.
ஓகேவா?
Okay okay okay.
First day first show இல்லாட்டி அன்னைக்குள்ள போயிடும். முதல் 2 நாளைக்குள்ள பாத்துடுறது. அதனால ஏ சர்டிபிகேட்னு நீங்க தலைவர் படத்துக்கு ஏ சர்டிபிகேட் ஓகே.
Okay.
ஆனா அதை தாண்டி நீங்க வெப் சீரிஸ்க்குலாம் அப்ப என்ன சர்டிபிகேட் கொடுப்பீங்க? ஏ சர்டிபிகேட் தலைவர் படத்துக்கு கொடுத்தீங்கன்னா வெப் சீரிஸ்க்கு என்ன சர்டிபிகேட்?
ம் ம். அது இன்னும் வீட்லயே உட்காந்து குழந்தைங்களோட பாக்குறோம் நம்ம.
நம்ம வீட்டுக்குள்ள வச்சிருக்கோம், அதுக்கு என்ன சர்டிபிகேட் கொடுக்க முடியும்?
ம் ம் ம்
சோ ஏ சர்டிபிகேட் is அவங்க கொடுத்திருக்க சர்டிபிகேட் தான் அந்த பிக்கர் ஸ்கிரீனுக்காக. அப்படி பார்த்தா இன்று நிறைய படங்களுக்கு வந்து அவங்க பேசுற வசனங்களா இருக்கட்டும், இல்லைன்னா அவங்க காட்சி அமைப்பு வைக்கிற விதங்களாக இருக்கட்டும், இல்லைன்னா காட்சியை சொல்லும் செயல்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நம்ம ஏ சர்டிபிகேட் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்ப ஏ சர்டிபிகேட்க்கு முன்னாடிதான் 18 வயசுக்கு கீழே இருந்தா இதை பார்க்காத அதை பார்க்காத பாக்கியராஜ் காலத்துல காயினை கீழே போட்ட மாதிரி நீங்க வேறங்க. பசங்க எல்லா படத்தையும் எல்லாமே பாக்குறாங்க, வெப் சீரிஸ் பாக்குறாங்க. அதனால ஏவா எல்லாம் காமன் டு ஆல் தான் அது.
ம். ஓகே. சோ கூலி படத்துல நீங்க ஓவராலா என்ன எக்ஸ்பெக்ட் பண்றீங்க? நம்ம போனோம், ஓ இதெல்லாம் நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன், இதெல்லாம் இருந்துச்சுன்னா I am full satisfied, என்னவா இருக்கும் உங்களுக்கு?
தலைவர் அப்படின்னாலே அது மாசு தான். பட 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 படன்னு படம் ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் அவரோட ஸ்டைல் அது ஒன்னே ஒண்ணுதான்.
ஓகே.
ஆரம்பத்துல எந்த ஒரு சாதாரண காட்சியா இருந்தா கூட அவர் நடந்து வருது, டக் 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 அந்த கால் அப்படி டக் டக்னு வருது, அப்படி இப்படி திரும்புறது, அந்த வியூ, அந்த கண்ணோட ஒரு பார்வை, பாத்துக்கலாம் அப்படின்னு அந்த ஒரு நகைச்சுவை உணர்வு, அப்படியே அந்த கடைசியா ஒரு நகைச்சுவை உணர்வு, இதெல்லாமே போதும்.
ஓகே.
அது வந்து அப்படி ரஜினி கேரி ஃபார்வர்ட் பண்ணாலே போதுமானது.
ம் ம் ம்.
நாங்க படத்துக்கு வேற எதுவுமே எதிர்பார்க்கல. ஒன்லி ரஜினி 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 தான்.
ஓகே. ஸோ தலைவரை பர்ஃபெக்டா காமிச்சா மட்டும் போதும்னு நினைக்கிறீங்க. சிவா சார், உங்களுக்கு வந்து இந்த ஸ்டோரி அதெல்லாம் உங்களுக்கு இம்பார்ட்டண்டா ஒன்றும் தோணல? ஏன்னா ஸ்டோரி நல்லா இல்லைன்னா படமே மொக்கானிடுறாங்களே இப்பெல்லாம்.
இல்ல, எனக்கு ஆக்சுவலா பர்சனலா கேட்டீங்கன்னா எனக்கு கண்டிப்பா ஸ்டோரி ஏதோ ஒண்ணு நான் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா லோகேஷ் கனகராஜோட ட்ராக் ரெக்கார்டு படி பார்த்தா ஒரு கொஞ்சம் இந்த நாட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ம்
ஸோ அந்த வகையில இந்த படத்துல எதுவும் மிஸ் ஆகாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம் ம். இல்ல நீங்களும் வந்து தலைவர் மாதிரியே லோகேஷ் கனகராஜ் படம்னு சொல்லிட்டு நடுவுல இந்த மாஸ்டர் லியோ போன்ற காவியத்தெல்லாம் மிஸ் பண்ணிட்டு பேசுறீங்களோன்னு தோணுது.
ஸோ அது ஒரு
ட்ராக் ரெக்கார்டுன்றீங்களே நீங்க.
இல்ல இல்ல, லியோ விட்டுருங்க. லியோ வந்து நான் ஆக்சுவலா மறந்துட்டேன் கிட்டத்தட்ட.
ஆக்சுவலா இவர் பேசும்போதுதான் எனக்கு ஒண்ணு தோணுது, இது லோகேஷ் கனகராஜோட படமா இருந்தா அது எப்படி நம்ம அதை எடுத்துக்கிறதுங்கிற மாதிரி ஒரு ஃபீலா இருக்கு.
ம். அதேதான் அதேதான். நம்ம போன வீடியோல சொன்ன மாதிரிதான், அவர் சிஐடின்றது கடைசியில தான் தெரியும்.
ஆக்சுவலி லியோ
அந்த சிஐடின்னு கண்டுபிடிக்கிறது தான் படத்துல மிகப்பெரிய ட்விஸ்ட். ஆனா படத்தோட பேரே சிஐடி சங்கரா இருக்கும். அந்த மாதிரி ஒரு படத்தை எடுத்து வச்சிருந்தாரு லோகேஷ் கனகராஜ். சோ இது அவர் தானே எழுதுனது அப்படின்னு ஒரு ஷாக்கு. அந்த எழுதிய அதை எழுதிய அந்த பேனா தான் இந்த ஸ்கிரிப்ட் எழுதி இருக்குமா அப்படின்னு நினைக்கும் போதே கொஞ்சம் பயம் வரதான் செய்யுது.
இல்ல, அது வந்து நான் வந்து அது ஒரே ஒரு எக்ஸெப்ஷனா தான் பாக்குறேன். அந்த லியோ வந்து எக்ஸெப்ஷன் மே மாஸ்டர் வந்து I think it is still fine as a ஸ்டோரின்னு நினைக்கிறேன். But Leo எக்ஸெப்ஷன் லியோ வந்து என்ன லோகேஷ் நாயுடு எல்லா இன்டர்வியூல சொல்லிட்டாரு, நான் அதுல பண்ண தப்பெல்லாம் இதுல பண்ணக்கூடாதுன்னு பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து அவரே அத்தனை தடவை பிராயச்சித்தம் கேட்டதுக்கு அப்புறம் நம்ம அவரை வந்து தண்டிக்க கூடாது.
As a ஆர்க்ல பார்க்கும்போது.
பட் சோ அதனால ஸ்டோரி லைன் கண்டிப்பா
இல்ல அவரே சொல்லிட்டாரு. ஆனா லியோ ஃபேன்ஸ் அதை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. தப்பெல்லாம் இல்ல, பிளாஷ்பேக்கே ஃபேக், ஸ்டோரியே ஃபேக், நீயே ஃபேக் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்களே.
கரெக்ட். அது நம்மளே வந்து சொல்ல வேண்டியது, அதுல நடிச்சது விஜய் இல்லை அப்படின்னு சொல்லிட வேண்டியதான் நம்ம க்ளோஸ் பண்ணலாம். மத்தபடி வந்து கண்டிப்பா ஸ்டோரி லைன் ஒரு இது இருக்கும். அதெல்லாம் போக தலைவர் பிரசன்ஸ் அது இருந்துட்டு படம் அப்படியே விறுவிறுன்னு போனுச்சுன்னா முடிஞ்சுச்சு. அதுவே வந்து அள்ளிரும். ஒரு மினிமம் ஒரு 5 தடவை பாத்திரலாம் அப்படின்னு வச்சுக்கோங்க.
Okay okay.
அதனால
But collection wise ஏதாவது அஃபெக்ட் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா வெளிநாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா யூபார் ஏ சர்டிபிகேட் நிறைய இடத்துல வந்து கிடைச்சிருக்கு. சிர்ஃப் இந்தியாவில மட்டும் ஸ்ட்ரிக்ட்லி ஏ அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ கலெக்ஷன் வைஸ் ஏதாவது அஃபெக்ட் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஸ்டில் அந்த 1000 அப்படின்ற ஒரு மேஜிக்கல் நம்பர் அச்சீவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு ஆக்சுவலா நான் நார்மலி எனக்கு இந்த கலெக்ஷன் இது ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒண்ணு ஒண்ணு சொல்றாங்க அப்படிங்கிறதுனால அது எவ்வளவு தூரம் போகும் என்ன ஏதுங்கிறது தெரியல. நான் ஜென்ரலா எப்படி பார்ப்பேன்னா, உங்களுக்கு ஒரு 25 டேஸ் வரைக்கும் படம் ஓடுதுன்னு வச்சுக்கோங்க இந்த காலகட்டத்துல.
ம் ம் ம்
மூவிஸ் தியேட்டர்ஸ்ல நிறைய தியேட்டர்ஸ்ல ஓடிட்டே இருக்கு அப்படின்னா அது பெரிய சக்சஸ் தான். ஏன்னா ஜெயிலர் நான் வந்து 25th டே நான் ஒரு ஷோ போய் பார்த்தேன். அன்னைக்கு வந்து அது ஒரு சண்டே, அன்னைக்கு வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் அவ்வளவு கூட்டம் இருந்தது. அதாவது ஹவுஸ் ஒரு 80% ஃபுல்னு வச்சுங்களேன், அந்த மாதிரி இருந்துச்சு.
ம்
80-85% இருந்திருக்கும், அந்த அளவுக்கு இருந்தது. அப்படி இந்த படம் இருந்துச்சுன்னாவே வந்து அது மெகா சக்சஸ் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த நம்பர்ஸ் இவங்க calculate பண்ணி என்ன ஏதுன்னு சொல்லுவாங்க.
okay okay
பட் I think அதுக்கான பொட்டன்ஷியல் டெஃபினட்டா இருக்கு. எஸ்பெஷலி இந்த தடவை இவங்க pan இந்தியாவுக்கு நிறைய ஃபோக்கஸ் பண்ணிருக்கிறதுனால அங்கங்க ஒரு ஸ்டாரும் வச்சு இது பண்றதுனால வந்து அந்த பொட்டன்ஷியல் கண்டிப்பா இருக்கு.
okay
இந்த நடுவுல யாரும் அவன் சும்மா விளாண்டுட்டுலாம் இல்லாம இருந்துச்சுன்னா most likely it will hit அப்படிங்கிற சான்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன்.
okay okay. Now last round of டிஸ்கஷன்ல போயிடலாம். நான் என்கிட்ட இருந்தே ஸ்டார்ட் பண்றேன். ஒவ்வொருத்தரும் தலைவர் பத்தின தன்னுடைய ஃபீலிங்ஸ், ரஜினி 50க்கான வாழ்த்துக்கள், ஜெயிலருக்கான சாரி கூலிக்கான எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்ட்டு அவங்களுடைய கருத்து சொல்லலாம். எனக்கு பர்சனலா சொல்லணும்னு வந்து பாத்தீங்கன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி என்னுடைய at any point of time என்னுடைய கேரியர்ல எது ஸ்டார்டிங் பாயிண்ட், இன்னைக்கு நான் என்னவா இருக்கிறேன் அப்படின்னும் போது ஸ்டார்டிங் பாயிண்ட் போது அது தலைவருக்காக நான் Facebookல சாதாரணமா எழுத ஆரம்பிச்ச ஒரு போஸ்ட் தான். அவர் அரசியலுக்கு வர மாதிரி இருந்தபோது அவருக்காக நான் எழுத ஆரம்பிச்ச போஸ்ட் இன்னைக்கு இந்த நிலைமையில கொண்டு வந்திருக்கு. அண்ட் தலைவர் படம் அப்படின்றது எப்பவுமே ஒரு ஃபெஸ்டிவல் தான். நான் வட இந்தியால போபால்ல இருக்கிறேன் குறிப்பா. அங்க வந்து பாத்தீங்கன்னா 2-3 தமிழ் மூவிஸ் நான் பார்த்திருக்கேன். தியேட்டர்லயே மொத்தம் 3 பேரு 2 பேரோட ஒரு மூவி எல்லாம் நான் பார்த்திருக்கேன். நானும் இன்னொருத்தர் மட்டும் சிங்கிளா உட்காந்து சில மூவி பார்த்திருக்கோம். ஸோ தமிழ் மூவிக்கு ஒரு நாளைக்கு ஒரு சண்டேல மத்தியான ஷோ மட்டும் அலாட் பண்ணுவாங்க. ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் எல்லாம் நாங்க பார்த்திருக்கோம். நாங்க வரதுக்கு முன்னாடியே படத்தை போட்டுருவாங்க, காலியா இருக்கிற ஸ்கிரீன் எல்லாம் போடுவாங்க அப்படி. But Jailer was one kind of movie. நான் வந்து ரிலீஸ் ஆகுது, தேர்ஸ்டே ரிலீஸ் ஆகுது, ஈவினிங் அங்க போய் அடிச்சு புடிச்சு போய் நின்னா டிக்கெட் கிடைக்குமான்னு தெரியல. கடைசியில கிடைச்சிச்சு. எனக்கு நான் ஃபர்ஸ்ட் ரோல உட்காந்து ஜெயிலர் படம் பார்த்தேன். அவ்வளவு ஃபுல்லா இருந்துச்சு. இன்ஃபேக்ட் அன்னைக்கு மட்டுமே ஒரு 3 ஷோ அலாட் பண்ணியிருந்தாங்க போபால்ல மட்டும். அண்ட் அதுக்கு அடுத்த வீக்கெண்ட் 1 வீக் கண்டினியூஸா 10 டேஸ் ஓடினதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அடுத்த வீக்கெண்ட்ல திருப்பி டிக்கெட் அவ்வளவு டிமாண்ட் இருந்திருக்கு. போபால சுத்தி இருக்கிற ஊர்ல எல்லாம் வந்திருக்கிறாங்க. நான் ஒரு வாரம் முன்னாடியே டிக்கெட்டை புக் பண்ணி வச்சுட்டு நான் போனேன். யூஸ்வலா அங்க போய் வாங்குவேன், 2 பேர் தானடா தேட்டர்ல இருக்க போறோம் எதுக்குடா அப்படின்னு நினைக்கிறேன். நானு போய் லிட்டரலா டிக்கெட்டை புக் பண்ணிட்டு வாங்குற அளவுக்கு இருந்துச்சு. That is the craze of Rajini movie in all over India. தமிழ்நாடுன்னு சொன்னா கூட நான் லிட்டரலா ஒரு கிராமத்துக்கெல்லாம் போனபோது தமிழ்நாடு அப்படின்ற ஒரு பாட்டு கூட அவங்களுக்கு சொல்றதுக்கு தெரியல, எங்க இருக்குன்னு யோசிச்சாங்க. பட் போன்ல வால்பேப்பரை பார்த்துட்டு Rajinikanth Rajinikanth கா காவ் அப்படின்னு கேட்டாங்க. So that is my actual experience எனக்கு நடந்தது. So that is the reach of Rajini, கம்பேரிசனே கிடையாது. அண்ட் thank you தலைவா for entertaining us and keeping on motivating us. Rajini 50 இல்ல, ரஜினி 60, 70, 75 எண்ணற்ற ஆண்டுகளை நாங்கள் இன்னும் கொண்டாடுவதற்காக நீங்க நிறைய என்டர்டைனிங்களை பண்ணணும் அப்படின்றதே ஒரு ரெக்வஸ்டா வச்சுக்கிறேன். அண்ட் என்னோட பார்ட் எஸ் முடிஞ்சிருச்சு. அண்ட் சுபா மேம் நீங்க சொல்லலாம் ma'am.
சரி, எனக்குலாம் nothing but waiting to see sir on a screen, அவ்வளவுதான். ஒரே ஒரு விஷயம், தலைவரை ஸ்கிரீன்ல பாக்குறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இவரோட டைரக்ஷன்ல என்ன மாதிரி பண்ணிருக்காங்கன்னு பாக்குறதுக்கு, எப்படி இருக்கும் கதை அப்படின்னு. ஸ்ருதிஹாசன் இருக்காங்க, நிறைய பேர் நீங்க சொல்ற மாதிரி நிறைய இடத்துல இருந்து பர்சன்ஸ் வந்து மல்டி லாங்குவேஜ்ல இருந்து கனெக்ட் ஆறாங்க. ஸோ எப்படி கொண்டு போறாங்க அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்து லைட்டா இருக்கு. ரஜினி அப்படிங்கறத தாண்டி எப்படி கொண்டு போறாங்க இந்த கதையை அப்படிங்கிற ஆர்வம். அது அவரோட முன்னாடி படத்துல இருந்து நாட் எங்கேயாவது வந்துருமோ, இது அதா அது இது அந்த மாதிரி ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். பாட்டு என்ன இன்னும் பெருசா ஹிட் ஆகும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு. ஏ சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்களே, இது என்னடா அப்படி நீங்க கொடுத்துருக்கீங்க, வித்தியாசமா வயலன்ஸை காமிச்சிருக்கீங்களா, என்ன காமிச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள். இதெல்லாம் தலைவர் எப்படி கேரி ஃபார்வர்ட் பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு ஈகர்னஸ், அதுக்காக வெயிட் பண்றேன், அவ்வளவுதான்.
Super ma'am, super ma'am. Yes, finally உங்களோட point Siva sir.
So கூலி நாம ஏற்கனவே கொஞ்சம் பேசிட்டோம். ஸோ எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. நான் எந்த இது நான் நிறைய ட்வீட்ஸே வந்து நிறைய மறைச்சிடுறேன். அதாவது மியூட் போட்டுறேன். சில பேர் இந்த ஸ்டோரி மாதிரி சொல்றது, கொஞ்சம் இது சொல்றது எல்லாத்தையும் மறைச்சிட்டேன். அதனால வந்து I'm just blank ஸ்லைடா போய் படத்தை பார்க்கணும் அப்படின்னு இருக்கிறேன். ஸோ நம்ம பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம ஒரு ஷோ வச்சுக்கோம், கண்டிப்பா அதை பத்தி நம்ம டீட்டெயிலா பேசலாம். ரஜினி 50 அப்படின்னு தலைவரோட இதை எடுத்துக்கிட்டா இது வந்து சாதாரண விஷயமே கிடையாது. இந்த ஜேர்னி வந்து அதுவே நம்ம தனியா அதுக்கு அது என்ன சொல்றது, அதை உட்காந்தே பேசுறதுக்கு அவ்வளவு இருக்கு. வின்சென்ட் சொன்ன மாதிரி அவர் ஒரு தீசிஸ் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ நிறைய விஷயம் இருக்கு. அது 50 இயர்ஸ், அதுவும் இன்னைக்கு இருக்கிற காம்படிஷனே அவர் வந்து he still there அப்படிங்கிறதா வந்து சாதாரண விஷயமே கிடையாது அது. ஏன்னா நம்ம வந்து ஒண்ணு வந்து நம்மளை அப்கிரேட் பண்ணிட்டே இருக்கணும், இன்னொன்று அவுடேட் ஆகாம இருக்கணும், அப்கிரேட் பண்ணிட்டே இருக்கணும். அது அந்த இதை மெயின்டைன் பண்ணணும்ல, அந்த அந்த ஸ்டார் நம்ம மெயின்டைன் பண்ணணும், இன்னைக்கும் ஹை பட்ஜெட் மெயின்டைன் பண்ணணும், இதெல்லாம் பண்ணணும்னா நம்ம லைஃப்லேயே அதுக்கு ஃபார்முலா இருக்கு. அந்த அதாவது அவர்கிட்ட இருந்து எடுத்துக்க வேண்டிய ஃபார்முலா இருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அண்ட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நானும் எவால்வ் ஆயிட்டே இருக்கேன். நிறைய வந்து அவர் இப்போ அது ரீசெண்டாக அவர் பேச ஒவ்வொரு இதுலையும் பேசுறதெல்லாம் கேட்க கேட்க வந்து புதுசு புதுசா நிறைய நமக்கு கிடைக்குது. ஓகே, அவர் என்ன சொல்ல, இந்த கடைசியாக இந்த இதுல கூட சொன்னார்ல, நீங்க உடம்ப நீங்க தண்டிக்கலன்னா உடம்பு உங்களை தண்டிச்சிடும் அப்படின்னு. அந்த மாதிரி வந்து நிறைய கத்துக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு.
Yes yes yes.
அது எல்லாத்தையுமே நம்ம தொகுத்து ஆக்சுவலா ஒரு விஷயம் நான் செய்யணும்னு நினைச்சிட்டு இருக்கிறது மேபி நம்ம எல்லாருமே சேர்ந்து செய்யலாம். அவரோட லீகசியை அப்படியே வந்து இந்த மாதிரி பல பரிணாமங்கள்ல, ஒண்ணு வந்து சினிமாங்கிற நிறைய பேர் பேசிட்டு இருப்பாங்க, ஆன்மீகம் இல்ல ஈவன் அவர் பேசுன அந்த ஷார்ட் டேர்ம் அரசியலாவே இருக்கட்டும், அந்த மாதிரியான இது எல்லா விஷயத்தையுமே வந்து நம்ம அதை எப்படி சேனலைஸ் பண்ணி இன்னும் கொண்டு போறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கணும். அதுக்கான ஒரு பாயிண்டா இந்த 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 சமயத்தை நான் வந்து அது ஒரு உறுதிமொழியா எடுத்துக்கிறதுக்கு நான் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you தலைவா.
Super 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 super. ரொம்ப thanks sir, ரொம்ப thanks and ரொம்ப thanks ma'am. நேர்களே, ஆக்சுவலா நான் எல்லா தலைவர் இன்டர்வியூலையும் சொல்றேன் இதே வார்த்தை தான். ரஜினியை ஏன் பிடிக்கும்னா அவர் ரஜினி அப்படின்றத நான் சொல்லுவேன். ஏன்னா எந்த காரணமும் கிடையாது, just because is Rajini நம்மளுக்கு வந்து அவரை பிடிக்கும். அண்ட் நிச்சயமாக இந்த கூலி ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் செலிப்ரேஷன் போது என்ன மாதிரியான மனநிலைமையில ஒவ்வொரு ஃபேன்ஸும் என்ஜாய் பண்றாங்க அப்படின்றது ஒரு வீடியோவா போடலாம் அப்படின்றத இப்போ வரைக்கும் ஒரு பிளானா இருக்கு. பட் இவங்க கூட எல்லாரு கூடயும் பேசும்போது ஒரு மேட்டர் மட்டும், தேர்ஸ்டே படம் ரிலீஸ் ஆகும்போது தேர்ஸ்டே நைட்டு நிச்சயமா நம்மளால வீடியோ ரெக்கார்ட் பண்ண முடியாது. ஏன்னா எல்லாருமே வந்து நைட் ஷோ பார்க்கலாம், அந்த ஷோ பார்க்கலாம், மூணாவது தடவை பார்க்கலாம், நாலாவது தடவை பார்க்கலான்ட்டு ஆல்ரெடி மைண்ட்ல ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அடுத்த நாளும் சுதந்திர தினம் லீவு தான், next Saturday Sunday weekend. So இப்போ பேச யாருமே வந்து என்னால அடுத்த அப்படின்றது வந்து just because of one man Rajinikanth. So அவங்களையும் ரஜினி 50 வந்து திகட்ட திகட்ட என்ஜாய் பண்றதுக்கு நம்ம ஒரு 4 நாள் நம்ம ஃப்ரீயா விட்டுருவோம். அண்ட் மண்டே நிச்சயமாக இதே கேங்கோட தலைவரை எப்படியெல்லாம் என்ஜாய் பண்ணாங்க, கூலி எப்படியெல்லாம் இருக்கு, எந்த அளவுக்கு தியேட்டர்ல ரணகலம் நடந்துச்சு அப்படின்றத இதே மாதிரி ஒரு ஃபன்னான டிஸ்கஷனோட நிச்சயமாக மீட் பண்ணுவோம். And hope they will also join with the celebrations. Thank you sir, thank you ma'am. நிச்சயமா இன்னொரு வீடியோல வந்து நம்ம சந்திப்போம்.